சற்று முன் kallakurichi விவகாரத்தில் பாஜக நிர்வாகிகள் கூண்டோடு கைது, அதிர்ச்சியில் Annamalai. அதாவது கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் விஷசாராயம் விவகாரம் குறித்து முதலமைச்சர் மு க Stalin கொடூர உத்தரவு பிறப்பித்துள்ளார். அந்த வகையில் இது தொடர்பாக முதலமைச்சர் மு க Stalin வெளியிட்டுள்ள அறிக்கையில், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் காலனியில் மெத்தனால் கலந்த சாராயம் குடித்ததால் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர் என்ற செய்தியை கேட்டு மிகவும் வேதனையும் அதிர்ச்சியும் அடைந்தேன். மேலும் இந்த சம்பவத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளித்திடவும் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க மாண்புமிகு நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு மற்றும் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் நேற்று அனுப்பி வைக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து மீண்டும் இன்று அவர்களுடன் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் கள்ளக்குறிச்சிக்கு சென்றுள்ளனர். இதுவரை இந்த சம்பவத்தில் விஷசாராய விற்பனையில் தொடர்புடைய நான்கு நபர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இதில் தீவிர விசாரணை மேற்கொண்டு குறிப்பாக விஷசாராயம் தயாரிக்க மெத்தனாலை வழங்கியவர்களையும் கண்டறிந்து அவர்கள் மீதும் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் இந்த சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட காவல்துறை அலுவலர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் பணியிட மாறுதல் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இது குறித்து தீவிர விசாரணை நடத்தவும் உரிய மேல் நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு இந்த வழக்கு சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்களையும் ஆறுதல்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாயும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கவும் உத்தரவிட்டுள்ளேன். மேலும் மெத்தனால் கலந்த விஷசாராய உற்பத்தியிலும் விற்பனையிலும் ஈடுபட்ட அனைவரும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும் சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள மெத்தனால் இருப்பை முழுமையாக கண்டறிந்து அவற்றை கைப்பற்றி அழித்திடவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கொடூர உத்தரவு பிறப்பித்தார் Stalin. இந்த சூழ்நிலையில்தான் நேற்று இந்த சம்பவம் தொடர்பாக திமுகவுக்கு எதிராக Annamalai அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்தாலும் இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணத்திற்கு முக்கிய காரணமே பாஜக நிர்வாகிகள் என்ற தகவல் வெளிவந்து பொதுமக்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட பாஜக முக்கிய புள்ளிகள் கூண்டோடு கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற தகவல் வெளிவந்து பாஜக தலைமையான Annamalai அவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, கள்ளக்குறிச்சி சம்பவம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.